1 லட்சம் ஓட்டுல நம்ம
ஓகே ஓகே.
எங்க ராகுல் காந்தியோட வேட்பாளர், எங்க தலைவர் செல்வப்பெருந்தகையோட வேட்பாளர். நிச்சயமா அது எங்களுக்கெல்லாம் பிடித்த அண்ணன்.
Thank you thank you thank you. நன்றிங்க, நன்றி எல்லாரும் நன்றி.
சந்திரகுமார் சார் மாவட்ட தலைவர் இவரு.
ஓகே ஓகே ஓகே, அதை வந்துட்டு பாருங்க.
போட்டோ. ஓகேண்ணா ஓகேண்ணா.
உங்களோட சப்போர்ட் தொடர்ந்து ஜெயிச்சு சட்டமன்றத்துக்கு வர வரைக்கும் கொடுங்க.
அவருக்கு பக்கத்துல உட்கார்ந்து
என்னங்க அந்த திருமணம்?
ஆனா அது கரெக்டா ஒண்ணா
கையை தூக்குடா டேய், தெரியலடா டேய், கையை தூக்கு, கையை தூக்கு. ரைட், யாரு அது? ரைட், ரைட், ரைட். இன்னும் கூட பின்னாடி போனா போனா அழகா வரும். பின்னாடி
உள்ள வராங்க, வைடு வரலாம், வாங்க பின்னாடி
வர மாட்டீங்களே. பின்னாடி வாங்க, பின்னாடி வந்தீங்கன்னா நல்லா வரும்பா. வா.
ஓகேண்ணா.
வாழ்த்துக்கள். Thank you thank you thank you. வெற்றியோட வாங்க. கண்டிப்பா மகிழ்ச்சி. நீங்க வாங்க.
வாழ்த்துக்கள்.
தேங்க்யூண்ணா, thank you.
சரிங்க, பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சரிங்கண்ணா, thank you.
Sir போங்க சார்.
Thank you thank you.
வாழ்த்துக்கள். பாய் பாய், பின்னாடி வாங்க பாய், பிளாஷ் வருது பாய். சார் ஒரே நிமிஷம் சார், சார் அப்படியே இருங்க சார், பிளாஷ் வருது பாய். சார் ஒரே நிமிஷம் சார், சார்.
கொடிக்காத்த குமரன் புகழ், கொடிக்காத்த குமரன் புகழ், லால் பகதூர் சாஸ்திரி புகழ், லால் பகதூர் சாஸ்திரி புகழ். வீர வணக்கம், வீர வணக்கம். லால் பகதூர் சாஸ்திரிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். கொடி காத்த குமரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
சார் டவுன் பண்ணுங்க, டவுன் பண்ணுங்க.
No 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 மயில கரெக்டாக தான் இருக்குது.
அண்ணா ஒன்னா எங்க வச்சு?
கொஞ்சம் மைக்
இந்த Selvaperunthagai சார் பேசிட்டு இருக்காரு.
ஓகே,
லைவ் வந்தா பாட்டு Selvaperunthagai சார் வர பேசிட்டு இருக்காரு, பழைய கிட்டு. அதில் அப்படியே லைவ்னு சொல்லிடுங்க கீழே. ஓகே. சுந்தர் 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 பேர்ல போ.
போலாமா? இன்று லால் பகதூர் சாஸ்திரி மற்றும் கொடிக்காத்த குமரனின் நினைவு நாள். இந்த நினைவேந்தலை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மலரஞ்சலி செலுத்தி அவர்களுக்கு புகழாரத்தை சேர்த்திருக்கிறது. இந்தியா கூட்டணியின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் என் அன்பு சகோதரர் சந்திரகுமார் அவர்கள் இங்கே மரியாதை நிமித்தமாக சந்திக்க வந்திருக்கிறார். சத்தியமூர்த்தி பவன் அவருக்கு வரவேற்பு கொடுத்து வெற்றி வேட்பாளரை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குவோம் என்ற உறுதிமொழியோடு வருகின்ற நாட்களில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் பெருமக்களும் தோழர்களும் தொண்டர்களும் ஈரோடு கிழக்கு தொகுதியில் அங்கேயே அமர்ந்து அவருடைய பெருவாரியான வெற்றி பெறுவதற்கு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் தமிழ்நாடு கண்டிராத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஈட்டப் போகிறோம். கடந்த 3.5 ஆண்டுகள் ஆட்சிக்கு அத்தாட்சி கொடுக்கின்ற விதமாக, சான்றிதழ் கொடுக்கின்ற விதமாக ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தல் நடைபெற போகிறது. எங்களுடைய வெற்றி வேட்பாளரை காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக வாழ்த்துகிறோம். அவர் வெற்றி பெற்று மீண்டும் சட்டப்பேரவையில் வருவார். ஒரு அருமையான வேட்பாளரை திராவிட முன்னேற்ற கழகம் நிறுத்தியிருக்கிறது. சிறந்த உழைப்பாளி, பொறுமையானவர், அவசரப்படாதவர், மக்களோடு மக்களாக இருப்பவர், மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர் தான் திரு சந்திரகுமார் அவர்கள். ஆகவே அவர் பொறுமையாக காத்திருந்ததற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி கொடுத்திருக்கிறார். மீண்டும் ஒரு முறை என் அன்பு சகோதரர் வெற்றி வேட்பாளர் திரு சந்திரகுமார் அவர்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது வருத்தம் எதுவும் இருக்குங்களா உங்களுக்கு தொகுதியில?
என்னம்மா?
எங்களுக்கு இதெல்லாம் பின்னடைவில்லை. இதை விட பெரியதாக எங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் விட்டு கொடுக்கும். விட்டு கொடுப்பது தான் தோழமை,
அப்ப
கேட்டு வாங்குவது தான் தோழமை.
இதுல வருத்தமோ எதுவும் இல்லையே.
ஒரு வருத்தம் இல்லையே, மகிழ்ச்சியை தானே அவரை வாழ்த்துறோம்.
இது திரு EVKS Elangovan குடும்பத்துக்கு இந்த சம்மதமா?
பிடுங்கி, அதாவது பிடுங்கி எடுப்பது என்பது வேறு, கேட்டு பெறுவது என்பது வேறு. இதுதான் தோழமை. எங்களுடைய தோழமை உண்மையான தோழமை. காங்கிரஸ் பேரியக்கம் உண்மையான தோழனாக, உண்மையான தோழமை கட்சியாக இந்தியா கூட்டணியில் இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. திரு சந்திரகுமார் அவர்களுக்கு எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவருடைய வாழ்த்து இருக்கிறது. எங்கள் தலைவர் ராகுல் காந்தியுடைய வாழ்த்து இருக்கிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய வாழ்த்து இருக்கிறது. எந்தவித சலனமும் சங்கடமும் இல்லாமல் முழு மனதோடு அவரை வெற்றி பெற வைப்பதற்கு நாங்கள் பாடுபடுவோம்.
திரு EVKS Elangovan குடும்பமும் இதுக்கு ஒப்புதலா? விட்டு கொடுத்துட்டோம் அவங்க ஃபேமிலி.
முதல்ல அந்த அண்ணி அம்மையார் அவர்கள் தான் கேட்டோம். அவங்க விருப்பம் இல்லைன்னுட்டாங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம இல்லை. 2 முறைக்கு 3 முறை உட்காந்து பேசணும். திரு நாசைய ராமச்சந்திரன் அவர்களும் போயிட்டு பேசினார். நேற்று இரவு 8 மணிக்கு உறுதியாக நான் நிற்கவில்லை, எங்களை காங்கிரஸ் பேரியக்கம் மனநிறைவோடு வைத்திருக்கிறது. என்னுடைய கணவரை திரு EVKS இளங்கோனை ஒன்றிய அமைச்சரை மத்திய அமைச்சரவையில் வைத்திருந்தது, நாடாளுமன்ற சட்டமன்றம் கொடுத்தது, நாங்கள் மனநிறைவோடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சார், அதாவது இளங்கோவன் சார் குடும்பம் தான் வரணும்னு இல்லையே சார்.
2026
நீங்க காங்கிரஸ்ல எவ்வளவோ உழைச்சிருப்பாங்க, அவங்களுக்கு நீங்க அடிப்பட்ட குடும்பத்துல இருந்து வந்திருக்காங்க.
2026 உழைத்தவர்கள் அனைவருக்கும், இந்த கிராம கமிட்டி வெற்றிகரமாக போடுபவர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய வாய்ப்பு காத்திருக்கிறது. காங்கிரஸ் பேரியக்கம் யாரையும் கைவிடாது, உழைப்பவர்களை அங்கீகாரப்படுத்தும்.
2026ல தக்க வச்சுக்கிடுவாங்க, திமுகவே தக்க வச்சுக்கிறோம் காங்கிரஸ் தொகுதி அப்படின்னு ஒரு
சரி, இதை விட அதிகமாக கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? மனசு இருக்கு, கொடுப்பாங்க. ரைட், தோழமைக்காக விட்டு கொடுத்தது. Right, thank you.
Sir நீங்க
பேசுங்க
சார், உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, எப்படி இருக்கு?
அண்ணா கொஞ்சம்
இல்லை, நீங்க பேசுங்க. நீங்க
போதும் சார், அண்ணா வரணும்ல. ஓகேவா? ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக என்னை அறிவித்திருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், எங்களுடைய கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும், அதற்கு உறுதுணையாக இருந்த எங்கள் கழகத்தினுடைய இளந்தலைவர் மரியாதைக்குரிய சின்னவர் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல இன்று வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட பிறகு எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களை சந்தித்துவிட்டு சந்தித்த பொழுது முதலில் காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகத்திற்கு சென்று காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர்களையும் அங்கே இருக்கின்ற அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளையும் சந்தித்து விட்டு வாருங்கள், அவரிடத்திலே போய் பேசிவிட்டு அவர்களுக்கு மரியாதை செலுத்தி அவர்களுக்கு மரியாதை செலுத்தி உங்களுக்கு வாழ்த்தை வாங்கி வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்களை பார்த்தவுடன் நேராக நான் வந்த இடம் காங்கிரஸ் பேரியக்கத்தின் இந்த சத்தியமூர்த்தி பவன். அதே போல இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் மிகப்பெரிய ஒரு பெரிய வெற்றியை பெறப்போகிறது. தமிழ்நாட்டில் இதுவரையிலும் நடைபெற்ற தேர்தல்களிலே இப்படிப்பட்ட வெற்றியை எந்த ஒரு அரசியல் இயக்கமும் பெறவில்லை என்கின்ற ஒரு வரலாற்றை எங்களுடைய அண்ணன் தளபதி அவர்கள் இந்த தேர்தலிலே காட்டப்போகிறார். அதே போல இந்த தேர்தலினுடைய கதாநாயகனாக கடந்த 4 ஆண்டு கால ஆட்சியிலே எங்களுடைய தலைவர் தளபதி அவருடைய திராவிட மாடல் அரசு செயல்படுத்தி இருக்கின்ற மக்கள் நலத்திட்டங்களான மகளிர் உரிமைத் தொகை, புதுமை பெண் திட்டம், விடியல் பயணம் திட்டம் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய பட்டியலே போடலாம். இந்த மக்கள் நல திட்டங்கள் தான் இந்த தேர்தலினுடைய மிகப்பெரிய கதாநாயகன் இருக்கப் போகிறது. எங்கள் தலைவருடைய வியூகங்களும் அவருடைய யுக்திகளும் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி அவருடைய பிரச்சாரமும் தான் இந்த தேர்தலில் எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரப்போகிறது. அதோடு மட்டுமல்ல, தாங்கள் வைத்திருந்த தொகுதியை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விட்டுக் கொடுத்து தோழமையோடு எங்களோடு இணைந்து மிக வேகமாக பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கம் உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சிகளும் இன்றைக்கு எங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடுவதற்கு. எனவே அவர்களுடைய ஆதரவோடு மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் பெறப்போகிறது. அந்த வெற்றி 2026 தேர்தலிலே இந்தியா கூட்டணி எப்படிப்பட்ட வெற்றியை எட்டப்போகிறது என்பதற்கு கட்டியம் கூறுகின்ற சான்றாக அந்த வெற்றி இருக்கும் என்பதை மட்டும் உங்களிடத்திலே பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ஈரோட்ல வந்து முதலியார் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் நிக்கணும், அது ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுது, அதனாலதான் உங்களை நிப்பாட்டினதாக ஒரு தரப்பு தகவல். அது உங்களுடைய கருத்து என்ன சார்?
அது மாதிரியான அழுத்தம்லாம் எதுவுமே கிடையாதுங்க. என்னென்னு கேட்டீங்கன்னா, போன முறை வந்து அண்ணன் EVK Elangovan அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது, அவர் நின்றார். அதனால் வந்து இதில் சாதிக்கோ மதத்திற்கோ இடமில்லை. இன்னொன்று, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த காலத்திலும் சாதி மதத்தினுடைய அடிப்படையில் யாருக்கும் எந்த இடத்திலும் வாய்ப்பு கொடுப்பதும் இல்லை, அதை பற்றி சிந்திப்பதுமே இல்லை. ஏன்னா சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால்தான் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய அந்த இந்தியா கூட்டணியிலே நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்திருக்கிறோம். சாதிக்கும் மதத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கின்ற இயக்கமாக இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த கூட்டணியிலே நாங்கள் இருந்திருக்க முடியாது.
பிரச்சாரம் வரக்கூடிய அந்த
சார், பிரச்சாரம் தான் சார். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எல்லா எங்களுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் முத்துசாமி அவருடைய தலைமையில் மிகப்பெரிய அளவில் பிரச்சாரத்தை முன்னெடுக்கப் போகின்றோம். அதற்கு தலைவர் தளபதி அவர்களும் உதயநிதி அவர்களும் அதற்கான வழிவகைகள் எல்லாம் எங்களுக்கு வகுத்து கொடுக்க இருக்கிறார்கள். எனவே பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவர்களோடு சேர்ந்து, எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகளோடு சேர்ந்து, தோழமை கட்சிகளோடு சேர்ந்து முடிவெடுத்து எவ்வளவு வேகமான அல்லது எவ்வளவு முக்கியத்துவமான எவ்வளவு வியூகம் வகுத்து பிரச்சாரம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்து மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகின்றோம். Thank you, thank you sir, thank you sir.
Sir, Erode கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக நீங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கீங்க. காங்கிரஸ் கட்சியிடமிருந்து அந்த தொகுதி உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது? உங்களுடைய பிரச்சார யுக்தி சார்.
கொஞ்சம் ஒன்று பின்னாடி ஒன்று பக்கத்தில் வந்து அதே வேற ஒன்று. எனக்கு நான் கருப்பாக இருக்கேன், இன்னும் கருப்பாயிரும், வேற ஒன்றும் இல்லை. தப்பாக எடுத்துக்காதீங்கண்ணா, தப்பாக எடுத்துக்காதீங்க. சொல்லுங்கள்
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கீங்க. உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது? பிரச்சார யுக்தியை எப்படி கையாள?
சார். சார், எங்களுடைய வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கிறது. அந்த பிரச்சார யுக்தியை பொறுத்த வரைக்கும் எங்கள் தலைவருடைய நலத்திட்டங்கள், மக்கள் நலத்திட்டங்கள் தான், தலைவர் தளபதியுடைய மக்கள் நலத்திட்டங்கள் தான் அது பிரச்சாரத்துக்கு உதவ போகிறது. அதே போல தேர்தலை எப்படி நடத்த வேண்டும், எப்படி பிரச்சாரம் செய்ய வேண்டியதெல்லாம் தலைவர் அவர்கள், எங்களுடைய தலைவர் தளபதி அவர்களும் எங்களுடைய சின்னவரான உதயநிதி அவர்களும் எங்களுடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர் முத்துசாமி இடத்திலே சொல்லியிருக்கிறார்கள். அவருடைய வழிகாட்டுதலிலே மிகச் சிறப்பான முறையிலே பிரச்சாரங்கள் இருக்கும், மிகச் சிறப்பான முறையிலே மக்களை சந்திப்போம்.
4 ஆண்டுகளில் பல்வேறு திட்டங்களை வந்து முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார். அந்த திட்டங்களை எப்படி மக்களிடம் முன்னெடுத்து சென்று வாக்கு சேகரிக்கும்?
சார், மக்களிடத்திலே தலைவர் தளபதியினுடைய மக்கள் நலத்திட்டங்களை நாங்கள் மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எல்லாம் மக்களை சென்றடைந்திருக்கிறது, அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு காலையில் கூட எங்கள் தலைவர் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுகின்ற பொழுது சொன்னார், அந்த புதுமை பெண் திட்டத்திலே பலன் பெறுகின்ற அந்த மாணவிகள், அந்த பெண் குழந்தைகள் என்னை அப்பா என்று அழைக்கின்ற பொழுது என்று சொல்லும் பொழுது அவர் கண்கலங்கிட்டார். அதனால வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு அவரை, தமிழ்நாட்டினுடைய தாய்மார்கள் அவரை ஒரு சகோதரராக, அது வயதிலே குறைந்த பெண்கள் அவர் ஒரு தந்தையாக, அவருடைய வயதை ஒத்தவர்கள் தன்னுடைய சகோதரனாக, அதை அவரை வயதை விட்டு கீழே இருப்பவர்கள் அவருக்கு அவரை விட உயர்ந்த இடத்தில் இருப்பவர் தன்னுடைய மகனாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்களை. அதனால வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய, அதாவது இங்கே இருக்கிற மக்கள் நலத்திட்டங்களை கிழக்கு தொகுதி மக்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்ல வேண்டியதில்லை, அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஸ்டாலின் பஸ் என்று சொல்கிறார்கள், இது ஸ்டாலின் அவருடைய பணம் என்று சொல்கிறார்கள், புதுமை பெண் திட்டத்தில் சொல்ல எங்கள் அண்ணனுடைய பணம்னு சொல்றாங்க. அதனால வந்து அதெல்லாம் வந்து நம்ம போய் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிப்பதற்கு.
காங்கிரஸ் கட்சி போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி இப்போது உங்களுக்கு வந்திருக்கு. காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க?
சார், அதை தான் சொல்றேன். அது மாதிரியான எங்களுக்குள்ளே எந்த மனம் ஆச்சரியமோ எதுவுமே கிடையாது. எப்படி நாங்கள் காங்கிரஸ் பேர் இயக்கத்திற்கு நாங்கள் உழைத்து அந்த அந்த இடத்துல வேலை பார்த்தோமோ, தேர்தல் பணியாற்றினோமோ, அதே போன்று நிச்சயமாக காங்கிரசினுடைய தோழர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கூட்டணி கட்சியினுடைய அத்துணை தோழர்களும் எங்களுக்காக நிச்சயமாக பணியாற்றுவார்கள். அதில் மாற்று கருத்து யாருக்குமே இல்லை.
தந்தை பெரியாரினுடைய குடும்பம் தொடர்ந்து அந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று வந்தாங்க. அந்த இடத்துல வரிசையில் உங்களுக்கு இடம் கிடைத்திருக்கு. அந்த பெருமை எப்படி இருக்கும்?
சார், மிகப்பெரிய பெருமை சார். ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா பெரியார் தான் ஈரோட்டினுடைய ஒரு ஆதர்ச நாயகன். ஈரோட்டினுடைய ஆதர்ச நாயகன் யாருன்னா பெரியார். அந்த வழியிலே வந்த அந்த குடும்பத்திலே இருந்து வந்தவர்கள் அங்கே 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள். அதே இடத்திலே எனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது என்பது மிகப்பெரிய விஷயம். இது சாதாரண விஷயமா அல்ல. அதை மிக பெருமை.